அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் டிஎன்பிஎஸ்சியுடைய ஒவ்வொரு அப்டேட்டையும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அது உங்கள் அனைவருக்குமே தெரியும். அதில் பார்த்தீங்கன்னா நேற்று டிஎன்பிஎஸ்சி வெளியிட்டது ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு. அதாவது நம்மளுடைய ஏற்கனவே அவங்க வெளியிட்ட அந்த ஆனுவல் பிளானரை வந்து திரும்ப வந்து மாற்றி வெளியிட்டிருக்காங்க, ரிவைஸ்டு பண்ணி. ரிவைஸ்டு அப்படின்னொடனே திரும்ப ஏதாவது போஸ்டிங்கை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்களா, இல்லை புதிய ஏதாவது அப்டேட் இருக்குன்னா அப்படிலாம் யாரும் ஃபீல் பண்ண வேணாம். அதில் என்ன இருக்குன்னா, ஏற்கனவே வெளியிட்ட அந்த பழைய பிளானரில் உள்ள தவறுகளை திருத்தி வெளியிட்டிருக்காங்க. இது வந்து என்ன அப்படின்னா, இதை வந்து இந்த மாதிரி அனுவல் பிளானரை பார்த்த நம்மளுடைய நண்பர் அவர் வந்து டிஎன்பிஎஸ்சிக்கு வந்து இந்த மாதிரி மிஸ்டேக் இருக்குதுன்னு சொல்லி இந்த மாதிரி பல பேர் மெயில் பண்ணதுனால அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த இதை வந்து திருத்தி வந்து அவங்க வெளியிட்டிருக்காங்க. டிஎன்பிஎஸ்சி வெளியிடக்கூடிய ஒவ்வொரு அனுவல் பிளானரில் அந்த போஸ்டிங், அவருடைய இன்டர்வியூ, நான் இன்டர்வியூ, அது எந்த விதமான தகுதியான போஸ்ட்டு, அதெல்லாம் வந்து வெளியிட்டிருக்காங்க இல்லையா? லாஸ்ட் டைம் வெளியிட்டாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட பே லெவலுக்கு மேலே உள்ள போஸ்டிங்கு மட்டும் இன்டர்வியூ வச்சுருந்தாங்க. அந்த லெவலுக்கு கீழே உள்ள, அதாவது லெவல் டுவெண்ட்டி த்ரீ அந்த லெவலுக்கு கீழே உள்ள எந்த போஸ்ட்டுக்குமே இன்டர்வியூ கிடையாது, நான் இன்டர்வியூ தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம கூட அதை பற்றி ஒரு டீட்டெயில்டாக ஒரு வீடியோ போட்டிருந்தோம். கல்வியை பற்றி, அதாவது ஒரு வேலை ஒரு வேலைவாய்ப்புக்கு தேவையான கல்விக்கு கல்வியை பொறுத்து இன்டர்வியூ நான் இன்டர்வியூ அப்படின்னு அந்த பிரிக்கிறது கிடையாது. ஒரு வேலைவாய்ப்புக்கு தேவையான கல்வி தகுதி டிப்ளமோவாக இருந்தாலும், அது பிஇயாக இருந்தாலும், அது ஐடிஐயாக இருந்தாலும், அதனுடைய பே ஸ்கேல் லெவல் என்ன வருதோ, லெவல் ஆஃப் பே என்ன வருதோ அதை பொறுத்து தான் அதுக்கு இன்டர்வியூ நான் இன்டர்வியூ தான் இருக்குது. ஸோ அதை வந்து டீட்டெயில்டாக அவங்க போட்டிருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மிஸ்டேக் என்ன அப்படின்னா, அவங்க பண்ணியிருந்தது அதனுடைய அன்வல் பிளானரில் இந்த நான் இன்டர்வியூ இன்டர்வியூன்னு சொல்லிய இடத்துல அதில் வந்து இன்டர்வியூன்னு போட்டு வச்சுட்டாங்க. அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இது இதுதான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இந்த பேஜ் நம்பர் செவன் செவனில் பார்த்தீங்கன்னா இந்த diploma, post diploma, I T I லெவலில் வந்து இது வந்து நான் இன்டர்வியூன்னு இருக்கு இல்லையா? மொதல் வந்து வந்து இதை மட்டும் மாற்றி வெளியிட்டிருப்பாங்க. ஸோ நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்க்கக்கூடிய இதில் இந்த diploma, post diploma, I T I லெவலில் இதுக்கு முன்னால் வெளியிட்டாங்க இல்லையா, அதில் என்ன இருந்துச்சுன்னா இன்டர்வியூன்னு இருந்துச்சு. அது ஹெட்டிங்கில் இன்டர்வியூன்னு இருக்கும், கீழே நான் இன்டர்வியூன்னு இருந்துச்சு. இப்போ அதை மாற்றிருக்காங்க. ஏன்னா இது ஆக்சுவலாக நான் இன்டர்வியூ போஸ்ட் தானே இது. ஆனால் ஹெட்டிங்கில் வந்து மேலே வந்து diploma, post diploma, I T I level interview அப்படின்னு இருந்துச்சு. அதை இப்போ நீக்கிட்டு அதை பிளெயினாக வெளியிட்டிருக்காங்க, அவ்வளோதான். மற்றபடி வேறு எந்த விதமான அப்டேட்டும் கிடையாது. இப்போ உங்களுக்கு கன்ஃபியூஸாக இருந்தாலும் நான் வந்து அந்த பழைய வெளியிட்டாங்களே பிளான் நான் அதை உங்களுக்கு காட்டுறேன்.
இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது தான் இதுக்கு முன்னால் வெளியிட்ட அந்த அனுவல் பிளானர். அதில் பார்த்தீங்கன்னா இந்த டிப்ளமோ, போஸ்ட் டிப்ளமோ, ஐடிஐ லெவலில் இன்டர்வியூ போஸ்ட்டுன்னு இருக்கும். ஆனால் கீழே பார்த்தீங்கன்னா நான் இன்டர்வியூ போஸ்ட்டுன்னு இருக்கும். இதுதான் டிஃப்ரென்ஸ். இதை வந்து அவங்க மாற்றி வெளியிட்டிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது நம்மளுடைய மேலே பார்த்தோன்னே மேலே பார்த்தோன்னே இன்டர்வியூ போஸ்ட்டுன்னு இருக்கணும், கீழே பார்த்தோன்னே நான் இன்டர்வியூ போஸ்ட்டுன்னு இருக்கும். ஸோ ஒரு கன்ஃபியூஸ் வரும் தான். இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, அதை வந்து இந்த மாதிரி ந பல்வேறு தரப்பட்டவங்க பார்த்து அவங்க டிஎன்பிஎஸ்சிக்கு மெயில் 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 பண்ணியிருக்காங்க. அதில் நம்மளுடைய நமக்கு வேண்டியவங்களும் ஒருத்தவங்களும் அவங்களும் மெயில் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு டிஎன்பிஎஸ்சி அவங்க ரிப்ளை பண்ண தான் இப்போ அந்த ரிவைஸ்டு அனுவல் பிளானர். ஸோ இது வந்து ஒரு நல்ல ஒரு இதுதான். யாரும் கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. மேலே இன்டர்வியூன்னு இருக்குது, கீழே நான் இன்டர்வியூன்னு இருக்குது. அந்த அப்டேட் தான், மற்றபடி வேறு எந்த விதமான அப்டேட்டும் இதில் வந்து சொல்ல கிடையாது. ஸோ அதனால் டிஎன்பிஎஸ்சியோட அனுவல் பிளானரில் உள்ள பழைய வெளியிட்ட அதில் உள்ள தவறுகளை திருத்தி வெளியிட்ட ஒரு அனுவல் பிளானர் தான் இது. Thank you.